ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாபிக் வந்து ரொம்பவே முக்கியம். மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளான ட்ரேடராக இருக்கிறதுக்கு. ஸோ இந்த டாபிக் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து 10 to 15K capital வச்சு எப்படி வந்து மார்க்கெட்டில் உள்ள ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும், சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுடைய ஒரு பேக்கெட் மணியை வீட்டில் இருந்தே எப்படி ஏர்ன் பண்ண முடியுங்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா மார்க்கெட்டில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவான ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது தான் வந்துச்சு. எல்லா நாளுமே வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ப்ராஃபிட்டபுளாக கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ட்ரேடை பற்றி தான் சொல்ல போகிறேன், risk management அப்படிங்கிற டாப்பிக்கில். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும், என்னோடய ட்ரேடில் வந்து எல்லாமே ப்ராஃபிட் பண்ணியிருந்தாலும் 21 ஏப்ரல் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 3900 ரவுண்டாக பார்த்தோம் அப்படின்னாக்கா 4000 ருபீஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு வந்து ஒரு லாஸ் வந்து வந்திருந்தது. அதாவது வந்து நான் இதில் எவ்வளோ வச்சுருந்தேன்னா 12,000 ருபீஸ் வச்சு தான் நம்ம அந்த ட்ரேடை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த லாஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து இது ஒரு சிம்பிள் லாஸ் தான். பட் இந்த கேபிட்டலுக்கு இந்த லாஸ் அப்படிங்கிறது வந்து லாஸ், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து 1/3 வந்து லாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பண்ணலாமா எப்படி அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக கிடையாது. ஸோ லாஸ் அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே வந்து ட்ரேடிங்குடைய ஒரு பார்ட்டாக இருந்தாலும் நம்ம வந்து risk management அப்படிங்கிறது நம்மளுடைய ரிஸ்க் பர் டேக்கான ரிஸ்க் எவ்வளோ அப்படின்னு தெரியாமல் நம்ம ட்ரேட் பண்ணோம். இன்றைக்கி வந்து நம்ம எவ்வளோ லாஸ் பண்ணுவோம் அப்படின்னு தெரியாமல் லாஸ் பண்ணியிருந்தோன்னா நமக்கு வந்து ப்ராஃபிட்டபுளாக எப்போதுமே வந்து நம்ம இருக்க முடியாது. நம்ம வந்து நம்ம எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நம்ம கேபிட்டலில் ரிஸ்க் வைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி லாஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம ஒரு பிக் கேபிட்டல் வச்சு பண்ணாலும், இப்போ நான் 1 lakh வச்சு பண்ணணுன்னா எனக்கு வந்து நியர் 40 to 50% loss பண்ணியிருப்பேன். ஸோ எனக்கு வந்து ஒரு 40,000 50,000 இந்த மாதிரி வந்து ஒரு பிக் கேபிட்டலில் லாஸ் ஆகும். ஸோ இது வந்து ஓவர் ட்ரேட் பண்ணுறதுக்கோ நம்ம வந்து இன்னும் எக்ஸஸ் லாஸ் பண்ணுறதுக்குலாம் இது வந்து வழிவகுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் வந்து படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய ஒரு நாளைக்கான ரிஸ்க் எவ்வளோ அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா மார்க்கெட்டுக்கு வரணும். நம்ம தொடர்ந்து வந்து ப்ராஃபிட் தான் காட்டிகிட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய லாஸையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நியூவாக உள்ளே வரீங்க, அதில் உள்ள ரிஸ்க்கும் உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாகவோ டபுளாகவோ ரிஸ்க்கும் வந்து இருக்குது. ஸோ அதையும் நம்ம ஹேண்டில் பண்ண தெரியணும். அதாவது வந்து ரிஸ்க் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னு நமக்கு எல்லாருமே சொல்லுவாங்கன்னா, நம்ம கேபிட்டலில் வந்து 1% வச்சுக்கணும், 3% வச்சுக்கலாம், 2% வச்சுக்கலாம், அல்லது 5% வச்சுக்கலாம், இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இல்லை 10% வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க.
அப்படி இல்லைன்னா ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுக்க, உங்கள் கெப்பாசிட்டி என்ன, நீங்கள் எவ்வளோ ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கீங்களோ, ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ தாங்க முடியுமோ அவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்துருக்கலாம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ரிஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒன்று பர்சன்டேஜ் வைஸ், அப்படி இல்லைன்னா உங்களுடைய கெப்பாசிட்டி வைஸ் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிஸ்க் எடுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா இப்போ ஒருத்தர் 1 லேக் வச்சு ட்ரேட் பண்ணுறாருனா அவர் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு 5K வச்சாதான் மேக்ஸிமம், நார்மலாக வச்சா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான 5000 வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவர் என்ன பண்ணணும்னா அவர் எடுக்கக்கூடிய அந்த பொசிஷன் லாட் சைஸை வந்து அவர் கால்குலேட்டிவாக வைக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணுறார். இப்போ ஒரு ட்ரேட் எடுக்கிறார் அப்படின்னா எவ்வளோ லாட் சைஸ் போடுறாங்க, எவ்வளோ பாயிண்ட்ஸ் கேப்சர் பண்ணுறாங்க, ஸோ அதுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும், அதே அளவுக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து அவங்க ரிஸ்க் வச்சா லாஸ் வந்து எவ்வளோ வருங்கிறத கால்குலேட்டிவாக தெரிஞ்சுக்கிட்டு 5%க்கு ஏற்றா போல் என்ன பண்ணிக்கணுன்னா வர்ற மாதிரி வச்சுக்கணும். சில டைம் வந்து அவங்க ஒரு 5 லாட் எடுத்தால் ஒரு லாட்டுக்கு 1000 ருபீஸ்னால் 5 லாட் எடுத்து ட்ரேட் பண்ணலாம். இப்போ சம்டைம்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 2 ட்ரேட் பண்ணுறவங்க வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 3 லாட், அடுத்தது ஒரு 2 லாட் வச்சு ஸோ 10 10 பாயிண்ட்ஸ் பிடிக்கிறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரிஸ்க்கு 10 பாயிண்ட் வச்சு 2 ட்ரேட் மாதிரி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தான் கால்குலேட்டிவாக என்ன பண்ணணும்னா அந்த 5000 ரிஸ்க்கு வர்றதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். சப்போஸ் வந்து ஒரு ட்ரேட் எடுத்தோம், 2 ட்ரேட் எடுத்தோம், அல்லது ஒரு லாஸ் வந்துடுச்சு அப்படின்னா 10%க்கு மேலே போகாமல் பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுடைய கேபிட்டலுக்கு வந்து டேஞ்சரான ஒரு விஷயந்தான். ஸோ 10%க்கு மேலே ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து லாஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ அதை ரெக்கவர் பண்ணுறதுக்கே நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய கேபிட்டல் வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். 1 லேக் கேபிட்டல் வச்சு பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் 5%க்குள்ளே முடிக்க பாருங்கள். உங்கள் ரிஸ்க்கை வந்து வச்சுக்கோங்க. இல்லை அதுக்குள்ளே 3%ஓ 2%ஓ வச்சுக்கோங்க. உங்கள் ப்ராஃபிட் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அதுக்கு பாதியாகவோ அல்லது அதுக்கு ஈக்குவலாகவோ மட்டுமே வச்சுக்கோங்க. ரொம்ப எக்ஸஸ் ரிஸ்க் வந்து நீங்கள் வச்சிடாதீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு 50K capital வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 5 to 2%க்குள்ளேயே வந்து உங்களுடைய ரிஸ்க்கை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் சேஃப். நீங்கள் வந்து அதிகமான அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் கேபிட்டல் வந்து குறையும். ஸோ நீங்கள் அடுத்தது லாட் போடும்பொழுது உங்களுக்கு வந்து கேபிட்டல் இருக்காது. நீங்கள் இதுவே வந்து நீங்கள் 10 to 15K capital வச்சு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எவ்வளோ பண்ணலாம், ஒரு 5% ரிஸ்க் வைக்கிறேன் அப்படின்னா, இல்லை 2% 3% ரிஸ்க் வைக்கிறேன்னா அது வந்து 500 to 300 இந்த மாதிரியான இது கேபிட்டல் வரும். இந்த அளவுக்கு அமௌண்ட் வரும். அதை வந்து என்ன பண்ண முடியாதுன்னா உங்களால் வைக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் நிஃப்டிலே வந்து இப்போ ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லாட் சைஸே பார்த்தீங்கன்னாக்கா 75 குவான்டிட்டி வரும். 10K வச்சு பண்ணும் பொழுது மினிமமாகவே நம்ம ஒரு 10 பாயிண்ட் நம்ம கேப்சர் பண்ணுறோம் அப்படின்னா 750 ருபீஸ் வந்து நமக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது வரும்.
அதே மாதிரி லாஸ் ஒரு மினிமம் நம்ம 10 பாயிண்ட்ஸாவது கொடுத்தோம் அப்படின்னாக்கா 750 ருபீஸ் வரும். இப்போ நம்ம ஒரு ட்ரேடுக்கு நம்ம 10 to 15K வச்சு பண்ணும் பொழுது நம்ம லாஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா நம்மளால் 5%லாம் கொடுக்க முடியாது. ஒரு ட்ரேடுக்கு வந்து 10 to 15%, 20% வரைக்கும் நமக்கு வந்து லாஸ் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ வந்து நீங்கள் 10 to 15K capital வச்சுருந்தாலும் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா, ரிஸ்க்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது கம்மியான உங்களுக்கு கேபிட்டல் கம்மியாக இருக்கிறனால பர்சன்டேஜ் வந்து அதிகமாக தெரியும் உங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னாக்கா ஒரு 1000 ரூபாயோ 1500 ரூபாயோ நீங்கள் வந்து என்ன பண்ண மாதிரி இருக்கும்னா ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் ஒரு லாட்டுக்கு. நீங்கள் 10 பாயிண்ட்ஸ் வந்து நிஃப்டியில் எஸ்எல்லும் போட முடியாது. மினிமம் வந்து ஒரு 20 பாயிண்ட்ஸாவது நம்ம வச்சு தான் எஸ்எல் வந்து நம்ம போட முடியும். 10 பாயிண்ட் வச்சோம் அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து எஸ்எல் ஹிட் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம 20 பாயிண்ட்ஸ் வரைக்கும் வச்சுட்டு தான் வெயிட் பண்ணுவோம். அப்படி பார்க்கும் பொழுது 1500லேருந்து 2000 வரைக்கும் நம்ம ரிஸ்க் வைக்கிற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ நம்ம கேபிட்டல் சின்னதாக இருக்கும் பொழுது நமக்கு வந்து பர்சன்டேஜ் ஆஃப் ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து எக்ஸஸாக இருக்கும். ஸோ நம்மளுடைய கேபிட்டல் வந்து அதிகமாக அதிகமாக நம்ம வந்து நம்மளுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்கும். ஏன் நம்ம வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, நம்ம எல்லா நாளுமே வந்து ப்ராஃபிட் பண்ணிகிட்டே இருக்கும். பட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸோ இந்த ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இது தெரியாமல் நீங்கள், ஏன்னா trading பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நம்ம ப்ராஃபிட் பண்ணுறோமோ ஸோ அதை மட்டும் பார்த்து நீங்கள் உள்ளே வரக்கூடாது. ஸோ அதுக்கு ஈக்குவலான ரிஸ்க்கும் இருக்குது. இதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதை எப்படி நம்ம கால்குலேட்டிவாக வச்சுக்கணும், நம்ம எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எப்படி அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வந்து உங்களுடைய கேபிட்டலை காப்பாற்ற முடியும். சின்ன சின்ன ப்ராஃபிட்ஸ் வந்து மேக் பண்ணி நீங்கள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்க முடியும். நம்ம வந்து இந்த வீடியோ முன்னாடியே பண்ணிட்டோம். ஸோ தொடர்ந்து வந்து என்னோடய சுச்சுவேஷன்ஸ்னால பப்ளிஷ் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.